வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறது சபரிமலை தேவதைகள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்வதற்கு பெரும் பாதை, சிறுவழி பாதை அப்படின்னு இரு வழிகளில் பக்தர்கள் செல்கிறாங்க. எருமேலியில் தொடங்கி சபரிமலை சன்னதானம் சன்னிதானம் வரை சுமார் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கான காட்டு வழிப்பாதை பெரும் பாதையாகும். பம்பையில் இருந்து சன்னிதானம் வரை ஏழு கிலோமீட்டர் செல்லும் பாதை சிறுவழிப்பாதை. இதில் பெரும்பாதை எனப்படும் காட்டுப்பாதை வழியாக பக்தர்கள் செல்லும் போது அடர்ந்த வனத்திற்குள் இருக்கும் தேவதைகள் அவர்கள் சரியாக செல்கிறார்களா என்று கவனித்து கொண்டே இருக்கும். அதனால்தான் பெரும்பாலோர் எருமேலி வந்து பேட்டை துள்ளி வழிபாடு செய்துவிட்டு சிறுவழிப்பாதை எனப்படும் சின்ன பாதை வழியாக பம்பையில் இருந்து நேரடியாக சபரிமலைக்கு செல்வர். பெருவழிப்பாதைன்னா என்னன்னு பார்க்கலாம். எருமேலியில் தொடங்கி பம்பை சன்னிதானம் வரையிலான நாற்பத்தி எட்டு மைல்கள் சும்மா அதாவது சுமார் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் கொண்ட பெருவழி பாதை அடர்ந்த காடு மலைகளை கடந்து செல்வதாகும். எருமேலியில் இருந்து பேரூர் தோடு வரை தார்ச்சாலை அமைந்துள்ளது. அப்பகுதியில் ஐயப்பனின் பூங்காவனம் தொடங்குகிறது. அங்கிருந்து சிவன் கோவில் வரையான பாதையை கடப்பதில் சிரமம் இருக்காது. அதன் பிறகு செல்லும் பாதை ஒற்றையடி பாதையாக உள்ள காட்டு வழி பாதையாகும். கரிமலை ஏற்றம், காலை கட்டி, அழுதா நதி, அம் அழுதா மலை, கல்லிடும் குன்று, இஞ்சிப்பாறை கோட்டை, முக்குழி தாவளம், கரிவலந்தோடு, கரிமலை ஏற்றம், கரிமலை இறக்கம், பெரியானை வட்டம், சிறியானை வட்டம் என இவற்றை கடந்து சென்று பம்பையை அடைய வேண்டும். இவ்வாறு செல்லும் பொழுது எந்தெந்த இடங்களில் முக்கிய தெய்வதைகள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் பக்தர்கள் இருமு இருமுடியை இறக்கி வைத்து இருமுடிக்கும் அந்த தேவதைகளுக்கும் பூஜை செய்து அதன் பிறகு குருநாதர் கையால் இருமுடியை தலையில் வைத்து மீண்டும் புனித யாத்திரையை தொடர வேண்டும். அதிஷ்டான தேவதைகள். இருமுடி என்பது சுவாமி ஐயப்பனின் சொரூபம். அதனால்தான் சபரிமலைக்கு இருமுடி கட்டி செல்லும் கன்னி சாமிகளும் முதல் மூன்று மலைகளை கடந்து செல்லாத ஐயப்ப பக்தர்களும் இப்படி அவர்களே இறக்கி வைக்க அனுமதிக்கப்படு படுவதில்லை. குறைந்தது மூன்று மலையாவது சென்றிருந்தால் மட்டுமே இருமுடியை பக்தர்கள் தானே ஏற்றி இறக்கி வைக்க குருசாமியால் அனுமதிக்கப்படுவார்கள். பெரும்பாதையில் இருக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு அதிஷ்டான தேவதைகள் இருக்கிறார்கள். இவ்வாறு சபரிமலை செல்லும் வரை வழியில் இருக்கும் அனைத்து தேவதைகளும் பக்தர்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லாமல் மனதில் ஒரு உத்வேகத்தை கொடுத்து சபரிமலையில் இருக்கும் சுவாமி ஐயப்பனை தரிசிக்கும் வரை கூடவே இருக்கிறார்கள். இதை முழுமையான விரதம் இருந்து செல்லும் ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும் உணர முடியும். அதனால்தான் பெரும்பாதையில் சென்ற ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு மீண்டும் செல்லும் போது பெரும்பாதையில் செல்லவே விரும்புகின்றனர்.
சிறுவழிப்பாதை. பம்பையில் கன்னிமூல கணபதியை வணங்கிவிட்டு நீலிமலை, அப்பாச்சி மேடு, சபரிபீடம் கடந்து பதினெட்டு படிகளில் ஏறி சென்றால் ஐயப்பனை தரிசிக்கலாம். முன்பு இப்பாதையில் பாறைகள், மேடு பள்ளங்கள் இருக்கும். தற்பொழுது சிமெண்ட் தளம், படிகள், கம்பியை பிடித்து நடக்கும் வகையிலான வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளன. இதனால் பக்தர்கள் சிரமமின்றி இப்பாதையை கடக்கவும் முடியும். நன்றி.